இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல உடனடியாக செய்யக்கூடிய 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாத எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வீட்டிலையே ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எலுமிச்சம்பழம் ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் 2 பெரிய எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது ஒரு 300 கிராம் அளவுக்கு இருக்குது. நீங்கள் சின்ன சின்னதாக கிடைக்கிற எலுமிச்சம்பழம் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அது நல்லா சூடானதும் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் தான் நம்ம இப்போ எலுமிச்சம்பழத்தை வேக போட்டு எடுக்க போகிறோம். இதை 3 மெத்தடில் வேக போட்டு எடுக்கலாம். முதல்ல இந்த மாதிரி தண்ணியில் போட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவது இட்லி பாத்திரத்தில் நம்ம இதை அப்படியே வச்சு அவிச்சு கூட எடுத்துக்கலாம். மூணாவதாக எலுமிச்சம்பழத்தை துண்டு துண்டாக நம்ம ஊறுகாய்க்கு நறுக்கிற மாதிரி நறுக்கி இட்லி பாத்திரத்தில் துணி போட்டு வேக வச்சு கூட எடுத்து பண்ணலாம். இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ ஆற விட்டுறலாம். ஒரு கடாயில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது வேக வச்ச எலுமிச்சம்பழத்தை நல்லா ஆற விட்டு எடுத்திருக்கேன். அதை எந்த சைஸில் நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற விதை எல்லாத்தையுமே பிறக்கி எடுத்து போட்டுடலாம். இப்போது ஏற்கனவே வறுத்து வச்ச கடுகு வெந்தயத்தை பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். இப்போது இதை பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லெண்ணெய் காஞ்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக கடுகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு எண்ணெய் இல்லைன்னா பரவாயில்ல, அதுக்கு பதிலாக நம்ம கடுகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு எண்ணெய் சேர்த்ததுனால கடுகு நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை ஸ்பூனுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூனுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஊறுகாய்க்கு நல்ல கலர் கொடுக்கும். இது கூடவே பொடி பண்ணி வச்ச கடுகு வெந்தயம் பெருங்காயத்தை சேர்த்துருக்கேன். ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நறுக்கி வச்ச எலுமிச்சம்பழத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அவிச்சு சேர்க்குறனால அதோட சாறு கலந்து நல்ல தொக்கு கிடைக்கும். எப்படி நம்ம 5 நாள் உப்பில் ஊற போட்டு கிடைக்கிற தொக்கு இப்போ இதில் கிடைக்கும். வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு காரமும் உப்பும் சமமாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. இந்த ஸ்டேஜில் எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற விட்டுட்டு ஒரு ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. ஊற ஊற அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நான் மறுநாள் எப்படி இருக்குன்றதை எடுத்து வச்சு காமிச்சிருக்கேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஊறுகாய் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.